ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலில் என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்கலாமா? சோழனை நம்பி நிலா சேரன் வீட்டுக்கு வந்திருந்தாலும் சோழனை விட சேரன் மற்றும் பல்லவன் தான் நிலாவுக்கு ரொம்பவே பக்கபலமாக இருக்காங்க. அதில் நிலா மற்றும் பல்லவனின் புரிதல் பார்க்கவே நல்லா இருக்குது. அவர்கள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது அங்கே கார்த்திகாவும் வர்றாங்க. கார்த்திகா வாயை திறந்தாலே சேரனை பற்றி தான் புலம்பி தவிக்கிறாங்க. இதனால் நிலாவுக்கு கார்த்திகா மனதில் சேரன் இருக்கிறார் என்பது புரிய வருது. அடுத்து பல்லவங்கிட்ட நிலா கேட்குறாங்க, அண்ணன் சேரனுக்கு கார்த்திகாவை கல்யாணம் பண்ணி வைக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு பல்லவன் சொல்கிறாங்க, அவங்க அம்மாவுக்கு நம்ம குடும்பத்தை கண்டாலே பிடிக்காது. அவங்களும் அவங்க அம்மா அடித்தா வீட்டு பக்கமே எட்டி பார்க்க மாட்டாங்க கொஞ்ச நாளைக்கு. அதனால் அவங்கள நம்பி சேரன் அண்ணா கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சோழன் நிலாவிடம் சேரன் ஒரு இன்ஜினியர் என்று சொல்லி வைத்திருந்தார். அதனால் நிலாவும் சேரனிடம் வேலை விஷயமாக உதவி கேட்டிருந்தா. ஆனால் வந்து சேரன் வந்து கொத்தனார் வேலை பார் கொத்தனார் வேலை தான் பார்த்துட்ருக்காங்க. அதனால் சேரன் மூலமாக நிலாவுக்கு உதவி கிடைக்காதுன்னு தெரிந்து கொண்ட சோழன் நண்பன் மூலியமாக நிலாவுக்கு ஒரு இன்டர்வியூ ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த விஷயத்தை சர்ப்ரைஸாக சொல்லணும்னு சொல்லி நிலா கிட்ட சொல்ல வர்றப்ப ஒரு நைட்டியையும் எடுத்துகிட்டு வர்றாங்க. அப்போது நிலாவிடம் உங்களுக்கு ஒரு பெரிய ஆஃபீஸில் இன்டர்வியூ இருக்குது, நிச்சயம் அந்த வேலை உங்களுக்கு கிடைச்சிடும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுவும் சர்டிஃபிகேட் இல்லாமையே ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன்னு சொல் சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை கேள்விப்பட்டது நிலாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அடுத்ததாக வாங்கிட்டு வந்த நைட்டியையும் கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு நிலா எனக்கு நைட்டி போடுற பழக்கமே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதை திருப்பி கொண்டு போய் கொடுத்துட்டு அடுத்ததாக நிலாவுக்கு பிடித்த மாதிரி ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து கிஃப்ட்டு பண்ணலாம்னு வீட்டுக்குள்ளே வந்து வைக்கிறாங்க. அது நமக்கு நமக்கு தான் தன்னுடைய பையன் வாங்கிட்டு வந்திருக்கிறான்னு நினச்சிக்கிட்டு தவறாக புரிஞ்சுக்கிட்டு நடேசன் வந்து அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வர்றாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் அதை பார்த்துட்டு விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.